நம்ம வாழ்க்கையில நிறைய பாரபட்சங்களை கடந்து வந்திருப்போம். ஒவ்வொரு பாரபட்சங்களுக்கு பின்னாடியும் நம்ம அனுபவிக்கிற வலியும் வேதனையும் அதிகமா இருக்கும். அப்போ அந்த பாரபட்சத்தை காட்டுறவங்க மட்டும் சந்தோஷமா இருந்துட முடியுமா? இந்த கேள்விக்கான பதில் இந்த காணொளியில பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பிறருடைய மனைவியவோ கணவரையோ பொருளையோ, அதாவது பிறருக்கு சொந்தமான எந்த ஒரு விஷயத்தையும் அபகரிச்சா அவங்களுக்கு கண்டிப்பா நரகம்தான். அது நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி அவங்க என்ன தண்டனை அனுபவிக்க போறாங்க? இந்த எல்லா கேள்விக்கான பதிலையும் இந்த காணொளியில நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. வாங்க காணொளிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN in kadhaippoma.
முன்னொரு காலத்துல அத்திரி மகரிஷி வாழ்ந்துட்டு இருந்தாரு. அவருடைய கடுமையான தவத்தை பத்தி எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அவருக்கு ஒரு கவலை. காலையில சூரியன் உதயமாகுது, மாலையானா சூரியன் மறைஞ்சிருது, அதுக்கப்புறம் இரவு நேரம் எப்பவுமே இருட்டாவே இருக்கு. அதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு ரொம்பவே யோசிச்சு பார்த்தாரு. அதுக்காக அத்திரி மகரிஷி தண்ணீர்ல மூழ்கி கடுமையான தவம் இருந்தாரு. அப்போ அவர்கிட்ட இருந்து ஒரு ஜோதி வடிவம் ஒண்ணு வந்தது. அந்த ஜோதி வடிவம் அப்படியே வானத்தை நோக்கி போயிருச்சு. அத அப்படியே பிரம்மா தன்னுடைய தேர்ல ஏத்திக்கிட்டு இந்த உலகத்தையே 21 முறை சுற்றி வந்தாரு. அந்த ஜோதி தான் நிலா. அன்னையில இருந்து சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா இரவு நேரத்துல இந்த நிலா தான் இந்த உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்க ஆரம்பிச்சது. இந்த நிலவு தோன்றிய கதைய முழுமையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல்ல ஏற்கனவே அதை பற்றின காணொளி இருக்கு. அதை பார்க்காதவங்களுக்கு அதனுடைய இணைப்பை கொடுக்கறேன், கண்டிப்பா பாருங்க. இரவு நேரத்துல ஒளி தரக்கூடிய இந்த சந்திரன் பார்க்கவே அவ்வளோ அழகா இருந்தது. அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் அழகா மையப்படுத்தி பாடுறப்போ இந்த சந்திரனை எப்படியாவது கொண்டு வந்துருவாங்க. காதல்ல முக்கியமான இடம் வகிக்கிறதே இந்த சந்திரன் தான். அப்படிப்பட்ட இந்த சந்திர பகவானால இந்த சந்திர வம்சம் எப்படி உருவாச்சு அப்படின்றத இந்த காணொலி மூலமா நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ கதைக்கு வருவோம். தட்ச பிரஜாபதிக்கு 27 பெண் குழந்தைகள் இருந்தாங்க. 27 பேருமே 27 நட்சத்திரங்கள், அதாவது அஸ்வினி முதல் ரேவதி வரை தட்ச பிரஜாபதியுடைய மகள்கள் தான். இந்த 27 பெண்களுக்கும் சிறந்த மணாளன் தேவை. அதுக்காக தட்ச பிரஜாபதி எங்கெங்கேயோ வரன் தேடி அலையிறாரு. அப்பதான் சந்திர பகவானுடைய ஆற்றலை பத்தியும் அவருடைய அழக பத்தியும் கேள்விப்படுறாரு. அதனால தன்னுடைய அத்தனை பெண்களையும் சந்திரனுக்கே திருமணம் செஞ்சு கொடுத்துடணும் அப்படின்னு முடிவு பண்ணாரு. அவரை நினைச்ச மாதிரியே சந்திர பகவானுக்கே அந்த 27 பெண்களையும் ஒரு நல்ல நாள்ல திருமணம் செஞ்சு கொடுத்தாரு. ஆனா சந்திரனுக்கு ரோஹிணிய தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. மத்த எல்லார்கிட்டையும் அவ்வளவு அன்பு அவர் காட்டவே இல்லை. என்னதான் சகோதரிகளா இருந்தாலும் தன்னுடைய கணவன் தன் மேல அதிகமான அன்பு காட்டல அப்படின்னா கண்டிப்பா மனசு கஷ்டமா இருக்கும் இல்லையா? அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம மிச்ச 26 பேருமே தன்னுடைய தந்தையான தட்ச பிரஜாபதிட்ட சொல்லி ரொம்பவே கவலைப்பட்டாங்க. தட்சன் உடனே சந்திரனை கூப்பிட்டு சொல்றாரு, நீங்க உங்களுடைய 27 மனைவியர்கிட்டயுமே சரிசமமா நடந்துக்கணும். அதுக்காக தான் என்னுடைய அத்தனை பெண்களையும் நான் உங்களுக்கே திருமணம் செஞ்சு கொடுத்தேன். இப்போ ரோஹிணிட்ட மட்டும் நீங்க அன்பு காட்டிட்டு மத்தவங்கட்டெல்லாம் அன்பு காட்டாம இருக்கிறப்போ எனக்கே ரொம்ப கஷ்டமாதான் இருக்கு. நீங்க இப்படி நடந்துக்க கூடாது அப்படின்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தாரு. ஆனா சந்திர பகவான் இதை எதையுமே கேட்க தயாராவே இல்லை. இத பார்த்து தட்ச பிரஜாபதிக்கு ரொம்பவே கோபம் வந்துருச்சு. சந்திர பகவானை பார்த்து சொல்றாரு, உன்னுடைய பிரகாசத்தினாலையும் உன்னுடைய அழகாலையும் தான் நீ இப்படி ஆணவத்துல இருக்க. உன்கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை கலைகளும் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டாரு. இப்போ தட்சனுடைய சாபம் சந்திரனுக்கு பாதிப்பு ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. இரவு நேரத்துல ஒளி வீசிட்டு இருந்த சந்திரனால இப்போ ஒளி வீச முடியல. இதனால தேவர்கள் எல்லாரும் கலங்கி போயிட்டாங்க. என்ன பண்றது, எதனால இப்படி ஆச்சு அப்படின்னு யோசிக்கிறப்போ தட்சனுடைய சாபத்தினாலதான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பிரம்மாட்ட போய் முறையிடுறாங்க. நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இந்த சாபத்துக்கு ஏதாவது விமோச்சனம் கிடைக்குமா அப்படின்னு கேக்குறாங்க. பிரம்மா சொல்றாரு, தேவர்களே, தக்ஷன் கொடுத்த சாபத்தை மாற்றக்கூடிய சக்தி எனக்கு கிடையாது. சந்திரன் மேல தப்பு இருக்கு இல்லையா, அதனால அதுல குறுக்கிடுறதுல எந்த விதமான நியாயமும் கிடையாது. சந்திரனுடைய போக்கே இப்படிதான் அப்படின்னு பிரம்மா சொல்லிட்டாரு. தேவர்கள் எல்லாரும் சொல்றாங்க, நீங்களே இப்படி சொல்லிட்டா நாங்கெல்லாம் என்ன பண்றது? சந்திரனுடைய பிரகாசம் குறைஞ்சா பூலோகவாசிகள் எல்லாரும் கஷ்டப்படுவாங்க. இப்போ அவர் செஞ்ச தவறுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம்னு சொல்லுங்க, கண்டிப்பா அத சந்திர பகவான்கிட்ட சொல்லியே செய்ய சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. பிரம்மா சொல்றாரு, இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. பிரபாச கஷேத்திரத்துக்கு போய் அங்க இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு பூஜை செஞ்சு வழிபாடு செய்ய சொல்லுங்க. அப்போ சிவபெருமானுடைய அருள் கிடைச்சா இந்த சாப விமோச்சனம் கிடைக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பிரம்மா சொல்லிட்டாரு. இந்த பிரபாச கஷேத்திரம் அப்படின்றது குஜராத் மாநிலத்துலதான் இருக்கு. அர்ஜுனன் கூட தீர்த்த யாத்திரை போனப்போ கிருஷ்ண பகவான பிரபாச பட்டணத்துலதான் சந்திச்சு சுபத்ரைய அங்கதான் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. கிருஷ்ண பகவானுடைய அவதார முடிவே பிரபாச பட்டணத்துலதான் நடந்தது. இப்போ பிரம்மாவுடைய பேச்ச கேட்டுட்டு தேவர்கள் எல்லாரும் சந்திர பகவான்கிட்ட போய் சொல்றாங்க. உடனே சந்திர பகவானும் பிரபாச கஷேத்திரத்துக்கு போய் அங்க இருக்கக்கூடிய சிவனை பூஜை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணாரு. அங்க இருக்கக்கூடிய புண்ணிய தீர்த்தத்துல நீராடி சிவலிங்கத்தை முறைப்படி பூஜை செஞ்சாரு. கிட்டத்தட்ட 6 மாதங்கள் தொடர்ந்து அந்த வழிபாடு நடந்தது.
சந்திர பகவானுடைய பூஜையனாலையும் வழிபாட்டுனாலையும் சந்தோஷம் அடைஞ்ச சிவபெருமான் சந்திர பகவான் முன்னாடி நின்னு காட்சியளிச்சாரு. சிவபெருமான் கேக்குறாரு, சந்திரா, உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேக்குறாரு. உடனே சந்திர பகவான் சொல்றாரு, பிரபு, தக்ஷ பிரஜாபதியுடைய சாபத்தினால என்னுடைய கலைகள் எல்லாமே குறைஞ்சு பிரகாசம் இல்லாம தவிக்கிறேன். என்னுடைய பிரகாசம் முன்ன போல எனக்கு கிடைக்கிறதுக்கு நீங்க தான் அருள் கொடுக்கணும் அப்படின்னு ரொம்பவே வேண்டி கேட்டுக்கிட்டாரு. சிவபெருமான் சொல்றாரு, தட்ச பிரஜாபதியுடைய சாபத்தை என்னால மாற்ற முடியாது, ஆனா அதுல ஒரு மாற்றம் வேணா என்னால செய்ய முடியும். உன்னுடைய கலைகள் 15 நாள் குறைஞ்சுகிட்டே வரும், அதுக்கடுத்த 15 நாள் வளர்ந்துகிட்டே வரும் அப்படின்னு சிவபெருமான் சொன்னாரு. அது மட்டும் இல்லாம இந்த சந்திர பகவானுடைய மூன்றாம் பிறை வடிவை எடுத்து தன்னுடைய சிரசுல ஒரு ஆபரணமா அணிஞ்சுக்கிட்டாரு. இந்த வரத்தை சந்திர பகவான் சந்தோஷமா ஏத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் தான் சந்திரனுக்கு வளர்பிறை தேய்பிறை எல்லாம் வர ஆரம்பிச்சது. இந்த நிகழ்வுக்கு அப்புறமாவது சந்திர பகவான் தன்னுடைய 27 மனைவிகள் கிட்டையும் ஒரே மாதிரி நடந்திருக்கலாம். ஆனா பழைய மாதிரியே ரோஹிணி கிட்ட மட்டும்தான் அதிகமான அன்பு செலுத்தினாரு. இப்படியே இவருடைய ஆணவம் அதிகமாதான் இருந்தது. ஒரு நாள் ராஜசூய யாகம் பண்ணணும் அப்படின்னு சந்திர பகவான் முடிவு பண்ணார். அதுக்கு கிட்டத்தட்ட 1,00,000 பசுக்கள் தானம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாரு. அந்த யாகத்துல நிறைய முனிவர்கள் கலந்துகிட்டாங்க. சந்திரனுக்கு பல கலைகளை கற்றுக் கொடுத்ததே பிரகஸ்பதி தான். ஆனா பிரகஸ்பதிட்ட கூட தன்னுடைய ஆணவத்தை காட்டினாரு. பிரகஸ்பதிக்கு ரொம்பவே கோபமா இருந்தது. அந்த யாகத்துல கலந்துக்க கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி, சரி, தன்னுடைய மாணவன் இவ்வளவு பெரிய வேள்வி நடத்துறான், என்னால போக முடியாது, அதுக்கு எனக்கு மனம் வரல, அதுக்கு பதிலா என்னுடைய மனைவிய அந்த யாகத்துக்கு அனுப்பி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிரகஸ்பதி தன்னுடைய மனைவியான தாரைய அந்த யாகத்துக்கு அனுப்பி வைக்கிறாரு. யாகம் நடக்குது. நிறைய முனிவர்கள் அந்த யாகத்துல கலந்துகிட்டாங்க. தாரையும் அந்த இடத்துக்கு வராங்க. தாரை பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருப்பாங்க. சந்திரனுக்கு தாரைய பார்க்கவும் ரொம்பவே பிடிச்சு போயிருது. தன்னுடைய குருவின் மனைவி அப்படின்னா தன்னுடைய தாய்க்கு சமம். ஆனா தாரையின் அழகினால மதிமயங்கி போய் தாரைய திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாரு. தாரையும் சந்திரனுடைய அழக பார்த்து மதிமயங்கி அந்த சந்திர பகவான திருமணம் செஞ்சு மனைவி ஆயிட்டாங்க. இப்படியே பல நாட்கள் போயிருச்சு. அப்பதான் பிரகஸ்பதி யோசிக்கிறாரு, என்னுடைய மனைவி தாரைக்கு என்னாச்சு? யாகத்துல கலந்துக்கணும்னு சொல்லி அனுப்பி வச்சேன், இவ்வளவு நாள் ஆயும் திரும்ப வரலையே அப்படின்னு யோசிச்சுட்டு தன்னுடைய சீடன் ஒருத்தனை அனுப்பி சந்திர பகவான்கிட்ட தன்னுடைய மனைவியான தாரைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டுட்டு வர சொன்னாரு. அந்த சீடனும் சந்திர பகவானுடைய வீட்டுக்கு போறான். அங்க இருக்கக்கூடிய தாரைய பாக்குறான். எப்படி? சந்திரனுடைய மனைவியா பாக்குறான். இத பார்க்கவும் அந்த சீடனுக்கு ஒரே அதிர்ச்சி.
அப்போ சந்திர பகவான்கிட்ட கேக்குறான், சந்திரனே, தாரை உன்னுடைய குருவின் மனைவி, உன்னுடைய தாய்க்கு நிகரானவங்க, அவங்கள எப்படி நீ மனைவியாக்கிக்கிட்ட? இதெல்லாம் சரியே கிடையாது. நீ தாரைய என் கூட அனுப்பி வை, என்னுடைய குருவான பிரகஸ்பதிட்ட போய் நான் அவங்கள ஒப்படைக்கணும் அப்படின்னு ரொம்பவே கேட்டுக்கிட்டான். சந்திர பகவான் சொல்றாரு, நீ தாரைட்ட கேளு, தாரை வந்தா நீ தாராளமா கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லவும் அந்த சீடன் தாரைய வேண்டி வணங்கி கேட்டு பார்த்தான். ஆனா அந்த தாரை கொஞ்சம் கூட அந்த சீடனை மதிக்கவே இல்லை, திரும்பி பார்க்காம உள்ள போயிட்டாங்க. இப்போ அந்த சீடனால என்ன பண்ண முடியும்? திரும்ப போய் தன்னுடைய குருவான பிரகஸ்பதிட்ட சொல்றான் நடந்த நிகழ்வுகள்லாம். இது கேட்கவும் அவருக்கு பேரதிர்ச்சியா இருந்தது. மறுபடியும் அவனைய அனுப்பி எப்படியாவது என்னுடைய மனைவியை இங்க கூட்டிட்டு வந்துரு அப்படின்னு அனுப்பி வைக்கிறாரு. அந்த சீடனும் சந்திர பகவானுடைய வீட்டுக்கு வரான். மறுபடியும் தாரைகிட்ட கேக்குறான். தாரை அவனை மதிக்கவே இல்லை. அப்புறம் அந்த சீடனால என்ன பண்ண முடியும்? உடனே பிரகஸ்பதிட்ட போய் நடந்த விஷயத்த சொல்லிட்டான். பிரகஸ்பதிக்கு ஒரே கவலை, எப்படி என்னுடைய மனைவியான தாரை சந்திர பகவானுடைய வீட்டுல இருக்கலாம், எப்படியாவது என்னுடைய மனைவிய என்னுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இந்திரன்ட்ட போய் ஆலோசனை கேட்க போறாரு. இந்திரன் பிரகஸ்பதி பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு தேவர்கள் எல்லாத்தையும் கூட்டிட்டு சந்திர பகவானோட போரிட தொடங்கினாரு. இந்த தேவர்கள் எல்லாரும் ஒண்ணு கூடினதை பார்த்து சிவபெருமானும் பிரகஸ்பதி பக்கம் தான் நின்னாரு. அப்போ எதிர சந்திர பகவான் கூட அசுரர்களும் அசுரர்களின் தலைவரான சுக்கராச்சாரியரும் இருந்தாரு. பயங்கரமான போர் நடக்குது. பல நாட்கள் நடந்துட்டு இருந்த அந்த போரை பார்த்து பிரம்மா திடுக்கிட்டு போனார். இப்படியே இந்த தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் நடந்துட்டே இருந்ததுன்னா எல்லாரும் அழிஞ்சு போயிருவாங்க, இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போரை தடுத்து நிறுத்தி பிரகஸ்பதிட்டையே தாரைய ஒப்படைக்க சொல்லி சந்திர பகவான் கிட்ட கேட்டாரு. சந்திர பகவானுக்கு தாரைய விட்டு கொடுக்க மனசு இல்ல. ஆனா பிரம்மனே வந்து கேட்டதுக்கு அப்புறமா ஏதும் செய்ய முடியல. தாரையும் வேற வழி இல்லாம பிரகஸ்பதி கூட போயிட்டாங்க. அந்த நேரத்துல தாரை கருவுற்று இருந்தாங்க. பிரகஸ்பதியுடைய ஆசிரமத்திலேயே தாரைக்கு சில மாதங்கள் கழிச்சு குழந்தை பிறந்தது. பிரகஸ்பதி அது தன்னுடைய குழந்தைதான் அப்படின்னு நினைச்சு தூக்கி கொஞ்ச ஆரம்பிச்சாரு. ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. இந்த விஷயத்த கேள்விப்பட்ட சந்திர பகவான் அந்த இடத்துக்கு வந்து சொல்றாரு, இது உன்னுடைய குழந்தை இல்ல, இது என்னுடைய குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய தூக்கிட்டு போக முயற்சி செஞ்சாரு. அந்த சமயத்துல மறுபடியும் பிரகஸ்பதிக்கும் சந்திர பகவானுக்கும் பயங்கரமான வாக்குவாதமாயி அதுவே போர்ல கொண்டு போய் முடிஞ்சது. இப்பவும் பிரம்மா தான் அந்த இடத்துக்கு வந்து சமாதானம் பண்றாரு. ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் நடக்குது, இது என்னோட குழந்தை, இது என்னுடைய குழந்தை அப்படின்னு. அப்போ பிரம்மா தாரைய கூப்பிட்டு கேக்குறாரு, தாரையே, நீதான் உண்மைய சொல்லணும், உனக்கு தான் தெரியும் இது யாருடைய குழந்தை அப்படின்னு கேட்க, தாரை ரொம்ப வெட்கப்பட்டுட்டே நாணி தலை குனிஞ்சு சொல்றாங்க, இது சந்திரனுடைய குழந்தை அப்படின்னு. பிரகஸ்பதிக்கு ரொம்பவே வருத்தமா போச்சு இந்த வார்த்தைகளை கேட்கவும். அதுக்கப்புறம் சந்திர பகவான் அந்த குழந்தைய உச்சி முகர்ந்து தன்னுடைய வீட்டுக்கு எடுத்துட்டு போய் தன்னுடைய அன்பு மனைவியான ரோஹிணிட்ட கொடுத்து வளர்க்க சொன்னாரு. அந்த குழந்தை பெயர் தான் புதன். சில ஆண்டுகள் கழிச்சு புதன் தன்னுடைய பிறப்பின் ரகசியத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய தாயான தாரையையும் தன்னுடைய தந்தையான சந்திரனையும் வெறுத்து, இந்த அவமானத்தினால நான் இனிமேல் யாரு முகத்திலயுமே முழிக்க மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணி இமயமலை சாரல்ல தனக்குன்னு ஒரு ஆசிரமத்தை அமைச்சு யாருடைய உபதேசமே இல்லாம மகாவிஷ்ணுவை நோக்கி கடுமையான தவம் இருந்து அவர் கொடுத்த வரம்படி எல்லா கலைகளையும் சுயமாவே தேர்ச்சி அடைஞ்சுகிட்டாரு. நான் இனிமேல் ஒரு பிரம்மச்சாரியாதான் இருப்பேன், எனக்கு திருமணமே வேணாம், யாருடைய தயவும் வேணாம், யாருடைய முகத்திலுமே முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தனியா அந்த ஆசிரமத்துல வாழ்ந்துட்டு இருந்தாரு. அப்படி புதன் முடிவு பண்ணிட்டா சந்திர வம்சத்துக்கு என்ன ஆகும்? சந்திரனுக்கு அப்புறம் புதனோட அந்த வம்சமே முடிஞ்சு போயிருமே. அப்போ சந்திர வம்சம் எப்படி வந்தது? அந்த சமயத்துல ஒரு நாட்டின் அரசனான இளன் புதன் இருக்கக்கூடிய ஆசிரமத்து பக்கம் வந்தாரு. ஒரு கானகத்துக்குள்ள போனார். ஒரு சாபத்தின் காரணமா அந்த ஆண் மகனான இளன் பெண்ணா மாறிட்டாரு. பேரழகியா தெரிஞ்சார். இப்போ அந்த இளனுடைய பெயர் இளை. பிரம்மச்சாரியா இருக்கணும்னு முடிவு பண்ண புதன் இளைய பார்க்கவும் ஆசை வந்தது, காதல் வந்தது. அந்த காதல் திருமணத்துல போய் முடிஞ்சது. புதன் இளையின் காதல் வாழ்க்கையின் அடையாளமா அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை பெயர் தான் புருருவன். நான் போன காணொலியிலேயே சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த இலைக்கும் சந்திர வம்சம் வர்றதுக்கும் பெரிய தொடர்பு இருக்கு அப்படின்னு. இந்த இலை வந்ததுனாலதான் புதன் அந்த பிரம்மச்சரிய விரதத்தை விட்டு இளைய திருமணம் செஞ்சுக்கிட்டதுனாலதான் புருருவன் அப்படின்ற ஒரு ஆண் குழந்தையே வந்து சந்திர வம்சம் அடுத்தடுத்து வளர ஆரம்பிச்சது. இந்த புதன் இளையின் திருமணம் எப்படி நடந்தது, இளன் எப்படி இளையா மாறினாங்க, இது எல்லாத்தையும் பத்தி தெரிஞ்சுக்க போன வாரத்துல நம்ம சேனல்ல காணொளி பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தது. அதை பார்க்காதவங்களுக்கு அதனுடைய இணைப்பை கொடுக்கறேன், கண்டிப்பா பாருங்க. பாத்தீங்களா, சந்திரனுடைய அழகையும் பிரகாசத்தையும் சிறப்பையும் பார்த்துதான் தட்ச பிரஜாபதி தன்னுடைய 27 மகள்களையும் கொடுத்தாரு. ஆனா சந்திரன் என்ன பண்ணாரு? ரோஹிணி கிட்ட மட்டும் அன்பை செலுத்தி பாரபட்சம் காட்டினாரு. அவருடைய சிறப்பான பிரகாசமானது அதுக்கப்புறம் தட்ச பிரஜாபதியுடைய கோபத்தினால குன்றி போயிருச்சு. என்னதான் சாப விமோச்சனம் கிடைச்சாலும் சந்திரனால இப்ப வரைக்கும் முழு நிலவா எப்பவுமே இருக்க முடியல. அதே மாதிரி தாங்க எந்த ஒரு மனிதன் பாரபட்சம் காட்டுறானோ அவனுக்கு சிறப்பா விளங்கக்கூடிய எதுவா இருந்தாலும், உதாரணத்துக்கு பணம், அழகு, அறிவுன்னு எதுவா இருந்தாலும் குன்றி போயிரும். இப்பேற்பட்ட தண்டனை கிடைச்சதுக்கு அப்புறமாவது சந்திர பகவான் சும்மா இருந்தாரா?
தன்னுடைய குருவின் மனைவியான தாரைய அபகரிச்சுட்டு வந்ததுனால தேவர்கள் எல்லாருக்கும் சந்திரன் மேல கோபம் வந்தது. வெறுத்துட்டாங்க. சந்திர பகவான் இனிமேல் தன்னுடைய நட்சத்திரங்களோட தனியா வானத்துல இருக்கணுமே தவிர தேவலோகத்துல அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. கருட புராணத்தின்படி பிறருக்கு சொந்தமான மனைவியவோ கணவரையோ பொருளையோ அபகரிக்கிறது தீராத துன்பத்தை தேடி தரும். இதுக்கு தண்டனை என்ன தெரியுமா? தாமீசர நரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நரகத்துல யமகிங்கர்கள் முள்ளாலான கட்டைகளாலையும் கதைகளாலையும் அந்த பாவம் செஞ்சவங்களை தாக்குவாங்க அப்படின்றதுதான் இந்த தாமீசர நரகத்தின் அர்த்தம். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேரு அவங்கவுங்க செய்யறதுக்கான தண்டனைய பூலோகத்திலேயே அனுபவிச்சுட்டு போயிடுறாங்க. ஆனாலும் மேலுலகத்துக்கு போறப்போ அதற்கான தகுந்த தண்டனைய அனுபவிச்சே தீரணும் அப்படின்றதுதான் விதி. இந்த காணொலி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொலி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் கதைப்போமா? நன்றி, வணக்கம்.